வணக்கம். இந்த போரும் பக்தியும் அப்படின்ன உடனே இது ஏதோ ரொம்ப போர் அடிக்கிற சப்ஜெக்ட் அப்படின்னு நினச்சிட வேண்டாம். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட் தான். கொஞ்சம் வரலாறு, கொஞ்சம் ஆன்மீகம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அருமையான சப்ஜெக்ட். அது என்னன்னு கொஞ்சம் பார்க்கலாம். கிட்டத்தட்ட இன்னிலிருந்து இன்னைக்கு முன்னாடி ஒரு 1300 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த பாரத பூமியில் ஒரு 3 ராஜாக்கள், மகாராஜாக்கள் ரொம்ப அற்புதமான ஆட்சி செலுத்தின்னு இருந்தாங்க. பெரிய கிங்டம் மூணுமே. இதில் யார் யாருன்னு பார்த்தாக்க, வடக்க வந்து ஹர்ஷவர்தனர் ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். தெற்க வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கிங் அவரும் mahendra pallava. mahendra pallava இங்கே ஆட்சி பண்ணிட்டு இருக்கார். நார்த்தில் ஹர்ஷவர்தனர். இதுக்கு நடுப்புற வந்து சளுக்கிய அரசர் இரண்டாம் புலகேசி அப்படின்னு பேர். அவர் நார்மலாக நம்ம இரண்டாம் புலிகேசி அப்படிமா ஒரு பேர், ஆக்சுவலாக இரண்டாம் புலகேசி. இந்த 3 மகாராஜாக்களும் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க இந்த பாரத தேசத்தில். ரொம்ப சிறப்பான ஆட்சி. 3 பேருமே ரொம்ப அற்புதமான வீரர்கள், ராஜாக்கள். இதில் 2 மகாராஜாக்கு வந்து ஒரு தீவிரமான போர் ஆர்வம் உண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம ராஜ்யத்தை விஸ்தாரம் பண்ணணும், விஸ்தார அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த 2 ராஜாக்களுக்கு உண்டு. யார் யாருக்குன்னா ஹர்ஷவர்தனருக்கும் இரண்டாம் புலகேசிக்கும் உண்டு. அது ஒரு நார்மலான ஒரு ஆசை தான். எல்லா ராஜாக்களுக்கும் நம்ம ராஜ்யத்தை பெருசாக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அதுக்கான போர்களும் நடக்கும். ஹர்ஷவர்தனர் ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி ஆட்சி பண்ணிட்டு இருந்தார் வடக்க. அப்போ அவர் அந்த ராஜ்யம் விஸ்தாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சவுத்தில் நகரும்போது இரண்டாம் புலகேசி ஒரு பெரிய வீரர். அவர் அந்த ஹர்ஷவர்தனரை அந்த நர்மதைக்கு வடக்கே தடுத்து நிறுத்திடுறார். ஹர்ஷவர்தனரால் அதுக்கு மேலே முன்னேற முடியல. இரண்டாம் புலகேசியோட வீரத்துக்கு முன்னாடி ஹர்ஷவர்தனரின் அந்த படை கொஞ்சம் பின்தங்கி பின்வாங்குகிறது. ஸோ அதனால் இரண்டாம் புலிகேசியோட ராஜ்யத்துக்குள்ளே அவரால் வர முடியல. அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்மி வச்சுட்டு இருந்தார் இந்த இரண்டாம் புலகேசி. ஹர்ஷவர்தனரின் ராஜ்யம் நர்மதை நதிக்கு வடக்கே அதோட முடிவு பெறுகிறது. அதுக்கு தெற்கு அவரால் வர முடியல. அப்படியேப்பட்ட மகாவீரர் இரண்டாம் புலகேசி.
சத்யாச்சிரயர் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது, சத்தியம் தவறாதவர் அப்படின்னு, மகாவீரர், பெரிய படைகள் வச்சுருக்கிறவர். அது மாதிரி ஒரு ரெண்டு ராஜா நம்ம பாரத தேசத்தில் வடக்கையும் மத்தியிலையும். தெற்கு ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற ராஜா மகேந்திரவர்ம பல்லவர், மகேந்திரவர்மர். இப்போ இந்த ராஜா எப்படி அப்படின்னா, இவருக்கு கலைகளில் ரொம்ப ஆர்வம் உண்டு. என்ன மாதிரி கலைகள் அப்படின்னாக்க எல்லா விதமான கலைகள்லையும் ஆர்வம் உள்ளவர். ஓவியம் வரைகிறது, சிற்பங்கள் செதுக்குவது, பாடல்கள் பாடுவது, நாடகங்கள் எழுதுவது, இது மாதிரி அவர் வந்து ஒரு சகலகலா வல்லவர், சகலகலா ரசிகர் அப்படின்னு சொல்லலாம். எல்லா கலைகளையும் ஊக்குவித்து இந்த தமிழ் தேசத்தில் நம்ம தெற்கு பகுதியில் நிறைய கலைகள் வளர்கிறதுக்கு நிறைய உதவி பண்ணினவர் மகேந்திரவர்ம பல்லவர். இந்த குடைவரை கோவில்கள்லாம் அவரோட காலத்தில் தான் கொஞ்சம் ஆரம்பமாச்சு. இப்படியெல்லாம் கூட பண்ண முடியுமா அப்படிங்கிற அளவு ரொம்ப அற்புதமான பல குடைவரை கோவில்கள்லாம் ஆரம்பித்து வச்சவர் அவர் தான். அதுக்கப்புறம் வந்த ராஜாக்கள் நிறையா பண்ணினாங்க. அவர் பேரில் தான் ஓவியங்கள், இது மாதிரி நிறைய கலைகள் வளர்ச்சி பெற்றது. அப்போது அது மாதிரி ஒரு கலைகளை விரும்புகிற ஒரு அரசர், கலைகளை ஊக்குவித்து கலைஞர்களை ஆதரித்து இது மாதிரியான கலைகள் இங்கே நிறைய வளரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஊக்குவித்த ஒரு ராஜா இந்த மகேந்திரவர்ம பல்லவர். வந்து நம்ம படிக்கும்போது நம்ம சரித்திர ஆசிரியர்களுக்கு இந்த 1 மார்க்கு, 2 மார்க்கு, 3 மார்க்குக்கெல்லாம் ரொம்ப உதவி செஞ்சவர் அவர். அதில் வந்து அந்த அவர் எழுதின நாடகம் ஒன்று இருக்குது, அது பேர் மத்த விலாச பிரகசனம் அப்படின்னு பேர். இந்த பேரை எத்தனை ட்ரை பண்ணாலும் ஞாபகமே இருக்காது. அப்போ நம்ம ஹிஸ்ட்ரி வாத்தியார் அப்படியே பார்ப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் வேர்டு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு மகேந்திரவர்ம பல்லவர் எழுதிய நாடகத்தின் பெயர் டேஷ் அப்படின்னு போட்டுருவார். அவ்வளோதான், ஹிஸ்ட்ரி பேப்பர் டஃப்பு. இதெல்லாம் ஞாபகம் வச்சு நம்மளுக்கு மாளாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் அது, மத்த விலாச பிரகசனம் அப்படின்னு. ஹிஸ்ட்ரி பேப்பர் டஃப் அப்படின்றவாங்க. இது ஒரு 1 மார்க் கேள்வி.
அது மாதிரி அந்த மகேந்திரவர்ம பல்லவர் முதல்ல சமண சமயத்தில் இருந்தார். சமண சமயத்திலிருந்து சைவ மதத்துக்கு மாறினார். நம்ம திருநாவுக்கரசர் சுவாமிகள் அவரை சைவ சமயத்திற்கு மாற்றினார்கள். இப்போ இது ஒரு 2 மார்க் கொஸ்டினாக வரும். மகேந்திரவர்ம பல்லவர் டேஷ் சமயத்திலிருந்து டேஷ் சமயத்துக்கு மாறினார் அப்படின்னு. இதில் எப்போவுமே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். இவர் வந்து சமணத்துலேருந்து சைவத்துக்கு மாறினாரா, சைவத்துலேருந்து சமணத்துக்கு மாறினாரா, இது ஒரு கன்ஃபியூஷன். இந்த பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப மனப்பாடம் பண்ணின்னு போவாங்க அப்படியே. அதில் வந்து டேஷ்க்கு மட்டும் நம்ம எழுதினா போகிறோம் முன்னாடியெல்லாம். அதில் வந்து சமணம் சைவம் அப்படின்னு எழுதினோன்னா 2 மார்க். சமணத்திலிருந்து சைவத்திற்கு மாறினார். இதை மாற்றி எழுதிட்டோன்னா மார்க் கிடையாது, தப்பு. இதில் சில பசங்க உஷாராக என்ன பண்ணுவான், சைவம் அப்படின்னு எழுதிட்டு வரும். இது என்னடாப்பா அது சைவம் அப்படின்னாக்கா 1 மார்க் கொடுத்துருவாங்களாம். எப்படி, ஏதாவது ஒன்று எழுதியிருக்கேன் இல்லையா, அப்போ 1 மார்க் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சைவம் அப்படின்னு எழுதிட்டு வருவான். சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாறினார் அப்படிங்கிறது ஒரு 2 மார்க் கேள்வி. இது வாத்தியார் சரி போனால் போயிட்டு போகிறாம்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மார்க் கொடுப்பார். இதில் வந்து 3 மார்க் கொஷின் ஒன்று உண்டு. அது வந்து இந்த மகேந்திரவர்ம பல்லவருக்கு நிறைய பேர் உண்டு. ஆக்சுவலாக அவர் நிறைய கலைகளை வளர்த்துருக்கார், நிறைய சாதனைகள் பண்ணதுனால அவருக்கு நிறைய பட்டப்பெயர்கள் உண்டு. அப்போ மகேந்திரவர்ம பல்லவரோட பட்டப்பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும். அதில் வந்து 3 மார்க் கொஷினில் வரும். அது மகேந்திரவர்ம பல்லவரின் பட்டப்பெயர்கள் யாவை அப்படின்னு. அதில் ஒரு 2 பேர் கொஞ்சம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அது என்னென்னா, அவருக்கு வந்து விசித்திர சித்தர் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. விசித்திர சித்தர் அப்படின்னாக்கா அவர் வந்து அவரோட குணாதிசயங்கள் அப்படி, அவர் திடீர் திடீர்னு மாறி மாறி நிறைய விஷயங்கள் பண்ணுவார். அதனால் அவருக்கு பேர் விசித்திர சித்தர் அப்படின்னு ஒரு பேர். சித்திரக்கார புலி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. சித்திரக்கார புலி அப்படின்னாக்கா அவர் டிராயிங்கில் வந்து அவ்வளோ ஒரு புலி மாதிரியான ஒரு அவ்வளோ ஒரு ஆளுமை உள்ளவர். அந்த டிராயிங்கில் ஓவியங்கள் வரைவதில் ரொம்ப திறமையானவர். அதனால் அவருக்கு அப்படி ஒரு பேர் உண்டு, சித்திரக்கார புலி அப்படின்னு. இன்னொரு பேர் விசித்திர சித்தர். இன்னொரு 2-3 பேர் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டமாக இருக்கும். சரி, இது ரெண்டும் கொஞ்சம் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதை வந்து ஒரு 3 மார்க்கில் போய் கேட்டுருவாங்க.
மகேந்திரவர்ம பல்லவரின் பட்டப்பெயர்கள் யாவை அப்படின்னு இதில் எழுதி ஆகணுமே, என்ன பண்ணுறது? அப்போ 3 லைன் எழுதினா 3 மார்க். மகேந்திரவர்ம பல்லவருக்கு விசித்திர சித்தர் என்று ஒரு பெயர் உண்டு. சித்திரக்கார புலி என்பது மகேந்திரவர்மரின் பெயர். மகேந்திரவர்மர் சித்திரக்கார புலி என்றும் விசித்திர சித்தர் என்றும் அழைக்கப்படுகிறார். 3 லைன் எழுதியாச்சு, 3 மார்க் கிடச்சிரும்ல. இந்த மாதிரி எழுதுவாங்க. இது மாதிரி அவர் வந்து சரித்திர ஆசிரியர்களுக்கு ரொம்ப உதவி பண்ணியிருக்கார். 1 மார்க்கு, 2 மார்க்கு, 3 மார்க் கொஸ்டின்லாம் எடுக்கிறதுக்கு. இதில் சில பையன் என்ன பண்ணுவான், இதில் அந்த விசித்திர சித்தர் சித்திரக்கார புலி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்க கன்ஃபியூஸ் ஆகிடுவான். அதில் ஒரு பையன் என்ன பண்ணிட்டான், விசித்திர புலின்னு எழுதிட்டான். அப்புறம் ஆசிரியர் வகுப்புக்கு வந்து யார் அந்த விசித்திர புலி அப்படின்னாரு. அது மாதிரி சில நகைச்சுவைகளும் நடப்பதுண்டு. விசித்திர புலி அப்படின்னு எழுதினான். இந்த சித்திரக்கார புலியும் விசித்திர சித்திரையும் சேர்த்து விசித்திர புலியாக்கிட்டான். ஏதோ அவனுக்கு அப்போ ஞாபகம் வந்தது தான், பாவம், அதுக்கு என்ன பண்ண முடியும்? இது மாதிரி பல நகைச்சுவைகளுக்கும் இடம் கொடுத்தவர். எதுக்காக அவரை இப்படி ஒரு நகைச்சுவையை நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னாக்கா, அவர் எழுதின நாடகம் அந்த மத்த விலாச பிரகசனம் அப்படிங்கிறது ஒரு ஹாஸ்ய நாடகம். ஹாஸ்ய நாடகம், ஒரு கிண்டல் அடிக்கிற வகையில் அமைந்த ஒரு நாடகம் அது. அது மாதிரி ஒரு அருமையான ஒரு கலைஞர். ஸோ இவர் இப்படியாக கலைகளுக்கு ஊக்கமளித்து இருந்து கொண்டிருக்கும் போது என்னாச்சுனாக்கா, அப்போ அந்த இரண்டாம் புலகேசி அந்த நார்த்தில் ஹர்ஷவர்தனரை தடுத்து நிறுத்திட்டு சவுத்து பக்கம் வந்துடுறார். சவுத்து பக்கம் படைகளை நகர்த்தின்னு அப்படியே தெற்க வர்றார். வரும்போது இப்போது அந்த மகேந்திரவல் வர்ம பல்லவர் அந்த மாதிரி கலைகளில் ஆதரிச்சுன்னு அது மாதிரி அதில் நிறையா கவனம் செலுத்தின்னு இருந்ததுனால என்னவோ தெரியல, அவர் கொஞ்சம் அந்த போர் முறைகளில் கொஞ்சம் கவனம் செலுத்தாமல் இருந்திருக்கலாம். அப்போது இந்த இரண்டாம் புலகேசி தெற்க நோக்கி படையை நகர்த்தின்னு வந்துடுறார். வந்து காஞ்சிபுரத்துக்கு வரைக்கும் வந்து காஞ்சிபுரத்தை முற்றுகையிட்டுறார். ஸோ அப்போ மகேந்திரவர்ம பல்லவரால் அதுக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. இரண்டாம் புலகேசி அதில் ஒரு வெற்றி பெற்றிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது மாதிரியான ஒரு போர் அது. காஞ்சிபுரம் வரைக்கும் வந்துட்டார். வந்து கோட்டையை முற்றுகையிட்டு அது ஒரு மாதிரி வின் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கு வந்து இதே மாதிரி ஒரு ராஜா ஒரு இடத்துல தோற்று போயிட்டாருன்னா இன்னொரு தடவை திரும்பி அவர் போய் அந்த ராஜாவை வெற்றி கொள்ளணும் அப்படிங்கிறது இது மாறி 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 ஒரே போர்களாக நடந்துட்டு இருந்தது. இது வந்து நமக்கு இயற்கை. இது ஒரு ராஜா தோற்று போயிட்டாருன்னா அவர் போய் திரும்பி வெற்றிக்காக திரும்பி போவார், அந்த ராஜாவை ஜெயிப்பார். இது இதே மாதிரி ஒரு பழக்கம். அப்போது இந்த இரண்டாம் புலகேசி இது மாதிரி ஜெயித்த உடனே அந்த மகேந்திரவர்ம பல்லவரோட பையன் narasimha pallava அப்படின்னு மகா பெரிய வீரர், பெரிய வீரர். அவர் வந்து இந்த இரண்டாம் புலகேசி நம்ம பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு செய்த ஒரு தீமையை, அப்படி இல்லைன்னா ஒரு நம்ம அடைந்த ஒரு தோல்வியை சரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கேருந்து போய் அந்த இரண்டாம் புலகேசியை வெற்றி கொள்ளணும் அப்படின்னு அவருக்கு ஒரு தீராத ஒரு எண்ணம். இரண்டாம் புலகேசியோட தலைநகரம் வந்து vathapi, வாத்தாபிங்கிற ஊரை தலைநகராக வச்சுன்னு ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். இப்போ வந்து அந்த ஊருக்கு பேர் பதாமி அப்படின்னு பேர். இப்போ பதாமிங்கிற பேரில் கர்நாடகாவில் இருக்குது. ஸோ அப்போது இங்கேருந்து காஞ்சிபுரத்துலேருந்து படைகள் நகர்த்துறாங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ கிலோமீட்டர் அப்படின்னா 750 கிலோமீட்டர் வருது. நம்ம இப்போ கூகுளில் பார்த்தோன்னாலே கொஞ்சம் திணறது. இங்கேருந்து அவங்க பதாமிக்கு எப்படி போகணுன்னு பார்த்தாலே கொஞ்சம் திணறது, அவ்வளோ தூரம். இப்போ அவர் வந்து ஒரு பெரிய யானைப்படை, பெரிய படை, அது மாதிரி சகல விதமான வீரர்களும் உள்ள படையை இங்கேருந்து அனுப்புகிறார் இரண்டாம் புலகேசியை வெற்றி கொள்வதற்கு. அப்போது அந்த படைக்கு தலைமை தாங்கி செல்பவர் பரஞ்சோதி அப்படிங்கிறவர், மிகப்பெரிய வீரர், மிகப்பெரிய வீரர் பரஞ்சோதி அப்படின்னு ஒரு படைத்தலைவர். அவர் தான் இங்கேருந்து படையை நடத்தின்னு போகிறார். போயிட்டு வாத்தாபிக்கு போயிட்டு மிகப்பெரிய வெற்றி, இரண்டாம் புலகேசியை வெற்றி கொண்டு அந்த வாத்தாபியோட அந்த தலைநகரத்தை தீக்கிரையாக்கி விடுகிறார். சர்வநாசம் பண்ணிட்டு அங்கேருந்து நிறையா செல்வங்கள், பொன் பொருள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரார். அப்படி வரும்போது அங்கேருந்து வாத்தாபியில் ஒரு கணபதி விக்கிரகம் அதையும் தன்னோட எடுத்துன்னு வர்றார். ஸோ vathapi ganapathi அப்படிங்கிறது கணபதியும் தன்னோட எடுத்துன்னு வர்றார். அவர் எடுத்துன்னு வந்து இந்த கணபதியை தனக்காக வச்சுக்கிறார். செல்வம் பொருள் சகலமானதையும் ராஜாவுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நிற்கிறார், மரியாதையாக நிற்கிறார் நரசிம்ம பல்லவர்கிட்ட. அப்போ நரசிம்மவர்மருக்கு வந்து மிகப்பெரிய ஆச்சரியம். இந்த படையை நடத்தின்னு போனது என்னமோ பரஞ்சோதி தான். அப்போ அவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். அப்போ அவர் அந்த பரஞ்சோதி கிட்ட கேட்குறாரு, ஏன்பா இந்த மாதிரி நீ ஒரு படையை நடத்தின்னு போன அதெல்லாம் சரிதான், நீ யானைப்படைக்கு மிகப்பெரிய சேனாதிபதி, நல்ல படையை நடத்துவேங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் அந்த இரண்டாம் புலகேசியோட படை மிகப்பெரியது, ஹர்ஷவர்தனரையே உண்டு இல்லைன்னு பண்ணின படை அது, அதை நீ எப்படி வெற்றி கொண்டாய்? ஆச்சரியமாக இருக்கே, அது எப்படி இது சாத்தியமாயிற்று? ஏன்னா இங்கேருந்து ரொம்ப தூரம், கிட்டத்தட்ட ஒரு இன்னைக்கு கணக்குக்கு பார்த்தோம்னா ஒரு 700-750 கிலோமீட்டர் வருது. எப்படி இவ்வளோ தூரம் அந்த படையை நடத்தின்னு போயிட்டு அந்த இரண்டாம் புலகேசியை வெற்றி கொண்டாய் அப்படின்னு கேட்குறார். தினமோ ராஜா, நம்ம நடத்தின்னு போயிட்டேன், வெற்றி வந்தது, அவ்வளோதான் சொல்லிட்டு ரொம்ப சாந்தமாக பேசாமல் நின்றுருக்கார் பரஞ்சோதி. அப்போ கூட இருந்த அமைச்சர்கள், மந்திரி பிரதானிகள்லாம் சொல்கிறாங்க, அவர் ஒரு மிகப்பெரிய சிவபக்தர், ஒரு சிவ பூஜை செய்யாமல் அவர் எதுவுமே செய்வதில்லை, சதா சர்வகாலமும் சிவனுடைய நாமச்சையை உத்தரித்து கொண்டு படையும் நடத்துகிறார், வெற்றியும் கொள்கிறார். ஆனால் அவர் உள்ளத்தில் இருப்பது என்னமோ சிவமயமான ஒரு எண்ணம், சிவனையே ஆராதித்து கொண்டு அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நரசிம்மவர்ம பல்லவருக்கு உடம்பெலாம் உதறி போச்சு. என்ன சொல்கிறீங்க நீங்கள்லாம், இவ்வளோ பெரிய சிவபக்தரையாக நான் வந்து இது மாதிரி ஒரு படை நடத்துறதுக்கு அனுப்பிட்டேன், ஒரு பெரிய பாவச் செயல் என்றோ செய்துவிட்டேன் அப்படின்னு. அப்போ அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் ஒரு இறைவனுக்கு அடிமையாக இருக்கிறவர்களுக்கு எவ்வளோ மரியாதை கொடுத்தார்கள் அப்படிங்கிறது அப்போ அவர்கிட்ட புரிஞ்சுக்கலாம். உடனே நமஸ்காரம் பண்ணிட்டார். ஐயா தயவுசெய்து என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் இந்த மாதிரி ஒரு சிவனடியாருன்னு எனக்கு தெரியாது, மிகப்பெரிய தப்பு செஞ்சுட்டேன், நான் உங்களை இந்த மாதிரி அனுப்பியிருக்க கூடாது அப்படிங்கிறார். உடனே பரஞ்சோதி என்ன சொல்கிறார், மகாராஜா இது வந்து என்னுடைய ஒரு வேலை, என்னுடைய ஒரு தொழில், அது போர் தொழிலாக அமைந்து விட்டது, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும், அதை நான் செஞ்சேன், என்னுடைய தொழில் இது, அதை நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறார் ரொம்ப அமைதியாக. அப்போது செய்வது போர் தொழிலாக இருந்தாலும் உள்ளுக்குள்ளே அவ்வளோ பக்தியாக இருந்து கொண்டு இந்த காரியம் வந்து செய்ய வேண்டியது என்னோட கடமை, அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மனப்பக்குவத்தோட அந்த போரை நடத்தி அதில் வெற்றி கொண்டு அங்கேருந்து திரும்பியிருக்கார். அவ்வளோ சாந்தம், அவ்வளோ சிவபக்தி. நம்ம செய்கிற வேலையெல்லாம் இறைவனுக்கு அர்ப்பணம், அவ்வளோதான், நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சுன்னு போவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பக்தியோடு செஞ்ச போர் தொழில் அது. அவர் அப்படியே சொல்கிறார், இது என்னோட தொழில், அதனால செஞ்சேன். இப்போ கூட நான் வந்து திரும்பி இது மாதிரி ஒரு படையை நடத்தின்னு போகிறதுக்கு நான் ரெடி தான் அப்படிங்கிறார். இப்போ நரசிம்மவர்ம புலவருக்கு ரொம்ப திகைப்பாகி போச்சு, இது என்ன மாதிரியான ஒரு பக்தி, இப்படி இல்லையா இருக்கணும். அது மாதிரி ஒரு பக்தி அப்படின்னாக்கா அந்த பக்தியை செலுத்திண்டே அதோடு செய்கிற காரியங்கள் எவ்வளோ மேன்மை நிறைந்ததாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உடனே நமஸ்காரம் பண்ணிட்டார். ஐயா, நான் பண்ணது தப்பு, போகிறோம், நீங்கள் இனிமேல் இந்த போர் தொழில் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் ஊரில் போயிட்டு சிவனடியார்களுக்கு தொண்டு செய்து, சிவபூஜை செய்து, சிவ கைங்கரிகள் செய்து நல்ல ஒரு சிவனடியாராக வாழ்க்கையை நடத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நிறையா பொண்ணும் பொருளும் கொடுத்து அவரை சொந்த ஊருக்கு அனுப்புகிறார். அவரோட சொந்த ஊர் வந்து திருச்செங்காட்டாங்குடி அப்படின்னு ஒரு ஊர். திருச்செங்காட்டாங்குடி இப்போதைக்கு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஊர் திருச்செங்காட்டாங்குடி. ஸோ அந்த திருச்செங்காட்டாங்குடியில் போய் அவர் தன்னுடைய சிவமயமான ஒரு வாழ்க்கையை தொடங்குகிறார். பரஞ்சோதி அப்படிங்கிற அந்த ஒரு படைத்தளபதி சிவனடியாராக வாழ்க்கையை தொடங்குகிறார் தன்னுடைய சொந்த ஊரில். அவருடைய பெயரும் சிறுத்தொண்டர் என்று மாறுகிறது. இந்த சிறுத்தொண்டர் அவரோட வாழ்க்கை அப்புறம் என்ன ஆனது பார்க்கலாம்.